ஃப்ரைடே மார்னிங் இந்த விலாகில் நானும் ஜிஞ்சு மட்டும்தான் வரப்போகிறோம். அவ்வளோதான் என்னால் கேப்சர் பண்ண முடிஞ்சதுங்க. காலையில் எழுந்ததுமே வாஸ் என் கூடவே சேர்ந்து சார் முழிச்சிட்டாரு. ஸோ வாச தெளிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்துட்டு நான் நான் நானுன்ட்டு ஒரே சேட்டைங்க. ஸோ நானும் என்னையும் வீடியோ எடு, என்னையும் வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வாச தெளித்து சின்னதாக ஒரு கோலம் போட்டாச்சுங்க. இவ்வளோதான். பெருசாக போட சொல்லுவாங்க, பட் நமக்கு வந்து பேக் பெயின் இருக்கறனால நான் ரொம்ப பெருசாலாம் உட்காந்து போடுறது கிடையாது. ஸோ நம்ம வீட்டு செடி, நான் அதில் இருக்கிற பூ பாருங்கள்.
ம் என்னது பிரியாணியா?
அன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மஷ்ரூம் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப பெருசாலாம் இல்லை, அவங்க பிரியாணி வேணும் வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
வெந்துக்கிட்டே இருக்குப்பா.
ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே மஷ்ரூம் பிரியாணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் அதே தான் சாப்பிட்டாங்க, லஞ்சுக்கும் அதே தான் எடுத்துகிட்டு போனாங்க. இதில் வேறு சார் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் அது வேணும்னாங்க பாருங்களேன்.
எங்க ஆ
ஸோ கோல்டு இருக்குது நம்ம ஜிஞ்சுக்கு, மருந்து கொடுக்கலான்னா ரொம்ப சேட்டைங்க, மருந்தே குடிக்கிறது கிடையாது சார்.
உன்னோட வேன் எப்படி தெரியுது?
ரொம்ப சிரமப்பட்டு தான் மருந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
வேன் சவுண்டுலேயே தெரியுமா?
ஸோ நான் நம்ம ஜிஞ்சுக்குட்டி ரெடி ஆகிட்டாரு.
சவுண்டு கேட்கல,
வேனுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க.
வந்துருமா?
எப்போ பாரு இந்த ஸ்வெட்டர் தான் இந்த குளிர்காலம் ஆரம்பித்ததுலேருந்து.
ஆ
ஸோ கிளம்பிட்டார்.
குட் மார்னிங் சொல்லு. ஆ
ரொம்ப பிக்கு பண்ணுவான் வேன் ஏறுறதுக்குள்ளே. ஒரு குட் மார்னிங் சொல்கிறதுக்கும் ரொம்ப பிக்கு பண்ணுறது.
ஆமாம், எரிக்கோ குட் மார்னிங் சொல்லுங்க.
ஸோ கிளம்பிட்டார். ஸோ இவங்களை வந்து அனுப்பிட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ration கடையில் டோக்கன் கொடுத்துருந்தாங்க.
பாய்,
ஸோ நைன்த் அன்னைக்கு ஃப்ரைடே அன்றைக்கி நாங்கள் வந்துட்டு அந்த ration கடையில் அந்த டோக்கன் வாங்குறதுக்காக நாங்கள் போய் க்யூவில் நின்றுருந்தோம்.
டாட்டா.
அம்மா க்யூவில் நின்றுட்டாங்க. எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்ததுனால நான் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருந்தேன். ஸோ நாங்கள் கரும்பு வாங்கிட்டு அம்மாவோட கார்டுக்கும் என்னோடய கார்டுக்கும் கரும்பு பொங்கல் பரிசு.
வாங்கிட்டியா கரும்பு?
ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இப்போ நம்ம ஜிஞ்சுக்குட்டியும் வந்துட்டாங்க.